கணேஷ் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன். பள்ளியில் படிக்கும்போதுதான் ஒரு பெரிய தொழிலதிபராக வேண்டும் என்று கனவு கண்டான். ஆனால் அவன் குடும்பம் வறுமையால் போராடியது. படிப்பு முடிந்தவுடன் கணேஷ் ஒரு சிறிய தொழில் தொடங்க முயன்றான். ஆனால் முதலீடு குறைவாக இருந்ததால் தொழில் ஆரம்பித்த சில மாதங்களில்தான் தோல்வியை சந்தித்தான். தோல்வியால் கிராமத்தினர் அவனை கேலி செய்தனர். நீ தொழிலதிபராக முடியாது என்றனர். அவனுடைய குடும்பமும் கவலையடைந்தது. ஆனால் கணேஷ் தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டான். தொழில் பற்றிய புத்தகங்களை படிக்கத் தொடங்கினான். மேலும் சிறிய வேலைகளில் சேர்ந்து அனுபவம் பெற முடிவு செய்தான். நல்ல அனுபவம் பெற்ற பிறகு கணேஷ் மீண்டும் ஒரு தொழில் தொடங்கினான். இந்த முறை சிறிய அளவில் தொடங்கி புத்திசாலித்தனமாக செயல்பட்டான். கணேஷ் அதிக நேரம் வேலை செய்தான். சில நேரங்களில் மகிழ்ச்சியும் சில நேரங்களில் ஏமாற்றமும். ஆனால் அவன் உழைப்பைத் தொடர்ந்தான். அவனுடைய உழைப்புக்கு பலன் கிடைத்தது. அவனுடைய வியாபாரம் சிறிது சிறிதாக வளரத் தொடங்கியது. மக்கள் அவன் தயாரிக்கும் பொருட்களை விரும்பத் தொடங்கினார்கள். கணேஷின் வியாபாரம் நகரத்தில் ஒரு பெரிய கடையாக வளர்ந்தது. கிராமத்தினர் இப்போது அவனை பாராட்டத் தொடங்கினர். அவன் குடும்பம் பெருமையுடன் அவனை பாராட்டியது. ஒரு காலத்தில் அவனை இழிவுபடுத்தியவர்கள் இப்போது அவனிடம் தொழில் அறிவுரை கேட்க ஆரம்பித்தார்கள். ஒரு விழாவில் கணேஷ் பேசிக் கொண்டிருந்தான். தோல்வி என்பது முடிவு அல்ல, அது வெற்றிக்கான முதல் படி. தோல்வியை பயமின்றி எதிர்கொள்ளுங்கள் என்றான். இந்த கதையின் மூலமாய் தோல்வி என்பது இறுதி அல்ல, அது புதிய தொடக்கத்தின் முதல் படி என்பதை மனதில் கொள்ளுங்கள்.